வணக்கம் dpk talks. Priyamana thozhi serial shooting கடைசி நாள் முடிவடைஞ்சிருச்சுன்னு நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம். இந்த நிலையில் கடைசி நாள் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் Priyamana thozhi serial team வெளியே அவுட்டிங் போயிருந்தாங்க. அந்த புகைப்படங்களுமே இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் சீரியல் நடிகைகள்லாம் ஒரு இடத்துக்கும் சீரியல் நடிகர்கள்லாம் ஒரு இடத்துக்கும் போயிருக்காங்க. சீரியல் நடிகைகள் சினிமாவுக்கு போயிட்டு டின்னர் சாப்பிட்டு அப்படியே வெளியே அவுட்டிங் போயிருக்காங்க. இதே போல் சீரியல் நடிகர்கள் வெளியே ஹோட்டல் போய் சாப்பிட்டு எடுத்துக்கிட்ட புகைப்படங்களையும் இப்போ ரீசெண்டாக ரெண்டு டீமுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. Priyamana thozhi serial ரசிகர்களுக்கு இன்னொரு ஹாப்பி நியூஸ் இப்போ கிடச்சிருக்கு. வர ஞாயிற்றுக்கிழமை Priyamana thozhi serial climax ஒளிபரப்ப போகிறாங்க. இந்த சீரியலை ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு ஒளிபரப்பாக ஆரம்பித்து 3 மணி வரைக்கும் 1 மணி நேரம் ஸ்பெஷல் எபிசோடாக கிளைமேக்ஸ் காட்சிகள் ஒளிபரப்ப போகிறாங்க. Priyamana thozhi சீரியலை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கில் கூட 3.30 டிஆர்பி ரேட்டிங் மேலே பெற்றிருக்கு. மதியம் ஒளிபரப்பாகிற சீரியலில் 3.30 டிஆர்பி ரேட்டிங்ன்றது ரொம்பவும் சூப்பரான டிஆர்பி ரேட்டிங் தான். ஆனால் சீரியல் ஃபைனலுக்கு வந்தது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.